Hi friends, welcome to Valparaisamayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய குழந்தைங்க வந்துட்டு வெயிட் சீக்கிரம் வந்துட்டு கெயின் ஆகவே மாட்டாங்க. ரொம்ப லீனாக தெரிவாங்க. ஏஜ் வந்து கூட இருக்கும், ஆனால் வெயிட்டே வந்து இருக்காது. அந்த மாதிரிப்பட்ட குழந்தைங்களுக்கு வெயிட் வந்து கூடுறதுக்காக நம்ம வந்து இன்றைக்கி ஒரு பவுட்ரு வந்து ரெடி பண்ண போகிறோம். அது என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். ஒரு சில நட்ஸ் வச்சு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
நாம் செய்கிறதான இந்த பவுடரை சூடான பாலில் அல்லது வெது வெதுப்பான பாலில் ஒரு ஸ்பூன் அளவு கலந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது போன் ஸ்ட்ராங்காகவும் ஹெல்த்தாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி நல்ல ஆக்டிவிட்டியாகவும் இருப்பாங்க. ஒரு நாளைக்கு நம்ம ரெண்டு வேளை கொடுக்கலாம். மார்னிங் ஈவினிங் ரெண்டு டைம் வந்து ரெகுலராக கொடுக்கும்போது கொஞ்ச நாளையிலே வந்துட்டு அவங்க வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறத நீங்கள் பார்ப்பீங்க. இதோடே சேர்த்து நம்ம இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸும் சேர்த்து கொடுக்கும்போது இதுவுமே வந்துட்டு அவங்களுக்கு நல்ல கால்சியம் அயன் சத்து நிறைந்ததாக வந்து இருக்கிறது. இதோட நாம் செஞ்சதான இந்த பவுடரையும் சேர்த்து குடிக்கும்போது அவங்களுக்கு தேவையான அளவுக்கு இம்யூனிட்டி பவரும் கிடைச்சிருது. இதை குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்துட்டு தினசரி ரெண்டு வேளை கண்டிப்பாக வந்து எடுக்கும்போது அவங்க நல்லா ஸ்ட்ராங்காகவும் ஹெல்த்தாகவும் வந்து இருப்பாங்க. ஒரு டைம் நம்ம வாங்கி இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிற போது அது ஒன் மந்த் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க அதுக்கு தேவையான நட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ முந்திரி பருப்பு ஒரு இரநூறு கிராம் அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த முந்திரி பருப்பை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் மாவு சத்து அதிகமாக இருக்குது, புரதம் இருக்குது, இதில் வந்து நல்ல கொலஸ்ட்ரால் தான் வந்து இருக்குது. அதனால நம்ம தினசரி வந்து இந்த பருப்பு சாப்பிட்றதா இருந்தால் ஒரு மூணு நாலு பருப்பு வீதம் டெய்லி சாப்பிட்லாம். இது வந்து பூசணி விதை, இதுவும் ஒரு இருநூறு கிராம் அளவு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதனோட பேர் வால்நட், இதுவும் ஒரு இரநூறு கிராம் அளவு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக பிஸ்தா பருப்பு, இதுவும் ஒரு இரநூறு கிராம். இதை நாம் நம்ம இந்த தோலை வந்து நீக்கிட்டு இந்த பருப்பை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு, நிலக்கடலை பருப்பு, இதையுமே நம்ம லேசாக வறுத்து அதையும் நல்லா தோலை நீக்கி எடுத்து வச்சிடலாம். அதுவும் இரநூறு கிராம். எல்லா வகையான பருப்புமே நம்ம இரநூறு கிராம் அளவு தான் இப்போ எடுத்து வச்சுருக்கோம். இதை எல்லாமே நாம் தனித்தனியாக வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வறுத்து எடுத்துடலாம். வெறும் பாத்திரத்திலே நம்ம போட்டு வறுத்தாலே போதுமானதாக இருக்கும். வறுக்கிறதுக்கு வேறு எதுவுமே நம்ம வந்துட்டு ஆயிலோ நெய்யோ பட்டரோ எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. சும்மா பிளெயின் பாத்திரத்திலே நம்ம ஹீட் பண்ணிவிட்டு அதை இளம் சூட்லேயே வச்சு நம்ம வறுத்தெடுக்க போகிறோம். இப்போ இது எல்லாமே சேர்த்ததோட நம்ம கூடவே வந்து கொஞ்சம் சிவப்பு அரிசி, கருப்பு கவுனி அரிசி, கம்பு, ராகி, ஜவ்வரிசி கூடவே ஏலக்காய், சுக்கு இதெல்லாமே சேர்த்து நம்ம ரைஸ் மில்லில் கொடுத்து திரித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கூழ் மாதிரி கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இப்போ இந்த பிஸ்தா பருப்பில் இருக்கிறதான மேலே இருக்கிறதான தோடை நம்ம நீக்கிடலாம். இதே மாதிரி எல்லா பருப்பில் இருக்கிறதான தோடையும் நீக்கி எடுத்துடலாம். அடுத்ததாக நாம் நிலக்கடலையை வறுத்து எடுத்துடலாம். நீங்கள் வறுக்கும்போது அடி கனமான பாத்திரத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துடலாம். இது கொஞ்சம் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா ஹீட்டு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதை தோலை நீக்கி எடுத்துடலாம். நிலக்கடலையில் என்னெல்லாம் சத்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், ஃபைபர், நல்ல கொழுப்பு, விட்டமின்ஸ், மினரல்ஸ், காப்பர் இந்த மாதிரி ஏகப்பட்ட நன்மைகளை வந்துட்டு இந்த நிலக்கடலையிலேருந்து நமக்கு கிடைக்கிது. இந்த நிலக்கடலையை நாம் பச்சையாகவே வந்து தண்ணியில் ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை மிக்சியில் போட்டு அடிக்கும்போது அதிலிருந்து திக்கான பால் வந்து கிடைக்கும். அதை நம்ம இளம் சூடாக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்து கால்சியம் சத்து குறைபாடு இருக்கிறவங்க ரெகுலராக எடுத்துக்கிடும் போது அவங்களுக்கும் நல்ல கால்சியம் சத்து அப்படியே உங்களுக்கு வந்துட்டு முழுசாக கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிஸ்தா. இதையும் வந்து இளம் சூட்லேயே நம்ம வறுத்தெடுத்துடலாம். இது இரத்த கொதிப்பை கட்டுப்படுத்துகிறது. இதில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து, கால்சியம், துத்தநாகம், புரதம் போன்றவை காணப்படுகின்றன. இதில் நார்ச்சத்து இருக்கிறதுனால இது செரிமானத்திற்கும் நல்ல உதவியாக இருக்கிறது. மலச்சிக்கலையும் தடுக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாதாம். இரத்த சோகை இருக்கிறவங்க பாதாம் பருப்பை தினசரி ஒரு நாலு அஞ்சு பருப்பு வீதம் ரெகுலராக சாப்பிட்டு வரும்போது அவங்களுக்கு ரத்தம் வந்து நல்லா வந்து உற்பத்தியாக உதவியாக இருக்கிறது. இது நம்மளோட தோலை நல்லா பளபளன்னு வச்சுக்க உதவியாக இருக்கிறது. இது மூளையின் நினைவாற்றலையும் அதிகப்படுத்துகிறது. பாதாமை நிறைய பேர் சொல்லுவாங்க தோல் நீக்கி தான் வந்து கண்டிப்பாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் வந்து கட்டாயம் கிடையாது. கண்டிப்பாக நம்ம தோலோடு சாப்பிடும்போது முழு சத்து நமக்கு கிடைக்கிறது. இது உடலுக்கு நல்ல ஆற்றலை தந்து உடலை வலுப்படுத்த உதவுகிறது. இதையுமே பாருங்கள், லேசாக இந்த மாதிரி இளம் சூட்டில் வறுத்து எடுத்தாச்சு. அடுத்ததாக நாம் எடுத்து வச்சிருக்கிறதான முந்திரியையும் வறுத்து எடுத்துடலாம். இதுவுமே தலைமுடி உதிர்வு பிரச்சனை இருக்கிறவங்க தினசரி நாலு பருப்பு வீதம் எடுத்துக்கொண்டு வரலாம். இது இரத்தத்தில் சிவப்பணுக்கள் உருவாக ரொம்ப உதவியாக இருக்கிறது. இது கண் பார்வையையும் கூர்மையாக்க உதவியாக இருக்கிறது. இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகளும் பற்களும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கிறது. அவ்வளோதான், நம்ம இந்த முந்திரியையும் வறுத்து எடுத்தாச்சு.
அடுத்ததாக நாம் இந்த பூசணி விதையும் வறுத்து எடுத்துடலாம். இது எலும்புகளுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க இதை ஒரு ஸ்பூன் அளவு பாலில் கலந்து குடிக்கும்போது அவங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். அதே மாதிரி மூட்டு வலியால் கஷ்டப்படுறவங்களும் இந்த பொடியை ஒரு ஸ்பூன் அளவு தினசரி எடுக்கும்போது மூட்டு வலியிலிருந்து நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வால்நட் தான் நம்ம வறுக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருக்கிறதுனால இது இதயத்திற்கு ரொம்ப நல்லதாக காணப்படுகிறது. உடல் வறட்சியினால் ஏற்படும் தோல் சுருக்கங்களை வந்து சரி பண்ணக்கூடியதாக இருக்கிறது. தலைமுடி உதிர்வதை தடுத்து அதிகமாக முடி வளர்கிறதுக்கு உதவியாக இருக்கிறது. இப்போ இந்த நிலக்கடலையில் இருக்கிறதான இந்த தோலை ஃபுல்லாக நம்ம நீக்கிடலாம். சூடு கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி நீங்கள் கையில் அப்படி பிசைஞ்சு விட்டாலே போதும். மேலே உள்ள தோல் ஃபுல்லாக அழகாக வந்துட்டு தனியாக வந்துடும். இப்போ நாம் எல்லா நட்ஸையுமே தனித்தனியாக வறுத்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே நம்ம விட்டுறலாம். ஹீட்டு நல்லா குறையட்டும். குறைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். நிறைய பேர் வந்து தெரியாமல் வெளியில் ஹெல்த் மிக்ஸின்னு சொல்லிட்டு கிடைக்குது, அதை வாங்கி குழந்தைங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதில் வந்துட்டு எது நமக்கு ரேட்டு கம்மியோ அதனோட பவுட்ரு தான் அதிகமாக சேர்த்துருப்பாங்க. இதில் உள்ள எல்லாமே வந்து சேர்த்துருக்க மாட்டாங்க. நாம் தெரியாமல் வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுப்போம். நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கு ஒரு துண்டு போட்டிருக்கேன் பாருங்கள், இந்த அளவு தான். ஏலக்காய் ஒரு நாலு எண்ணம் போட்டிருக்கேன். சுக்கை நான் லேசாக தட்டி தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம அப்படியே போட்டோம் அப்படின்னா மிக்சி ஜாரில் வந்து அரைப்படாது. அதனால் லேசாக தட்டி நான் போட்டிருக்கேன். சுக்கு ஏலக்காய் வறுத்து இதில் தட்டியாச்சு பாருங்கள். சுக்கும் ஏலக்காவும் சேர்த்து அரைக்கும் போது இதை பாலில் கலந்து குடிக்கும்போது சீக்கிரமாக வந்துட்டு செரிமான சக்திக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ இதை அரைச்சி எடுத்துடலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி மிக்சி ஜாரை நல்லா ட்ரை ஆக்கி வச்சுக்கணும். ஈரப்பதமே இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஒன் மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுறதுனால ஈரம் இல்லாமல் இருந்தால் தான் கெட்டு போகாமல் இருக்கும். முடிஞ்சால் நீங்கள் மிக்சி ஜாரை வெயிலில் கூட காய வச்சு எடுத்துக்கலாம். இதை நாம் மூணு டைமாக தான் அரைக்க போகிறோம். எல்லாத்தையுமே கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வச்சு தான் அரைக்கணும். அப்போ தான் வந்து ரொம்ப கெட்டியாகாமல் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் விட்டாலே போதும், அதிலே வந்துட்டு நல்லா பவுட்ரு ஆயிரும். இப்போ அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓரளவுக்கு அரைச்சா போதும், கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். அரைச்சாச்சு பாருங்கள், ரெண்டு மூணு பல்ஸ்லேயே சூப்பராக அரைஞ்சி வந்துருச்சு. இதில் நம்ம சுக்கு சேர்த்துருக்கறனால இன்னொரு டைம் நம்ம அரைச்சி எடுத்துடலாம்.
ரொம்ப நேரம் அரைச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து பிடிச்சு சாப்பிட்ற உருண்டை மாதிரி கட்டியாயிரும். அதனால தான் வந்துட்டு நம்ம ரொம்ப நேரம் அரைக்கக்கூடாது அப்படிங்கிறது. இப்போ ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவு அரைச்சா போதுமானதாக இருக்கும். இது ஹீட்டாக இருக்கனால நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்போர்க்கோ ஸ்பூனோ வச்சு நம்ம இப்படி எடுத்து விட்டுறலாம். இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம கை பற்றக்கூடாது, ஸ்பூன்லேயே தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். கை பட்டுருச்சு அப்படின்னா சீக்கிரமாக வந்துட்டு கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ஸ்பூன் யூஸ் பண்ணியே வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஹீட்டு ஆறுனதுக்கப்புறமா நம்ம வேறு ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒன் மந்த் வரைக்கும் அப்படியே இருக்கும், கெட்டு போகாது. ஸ்பூன் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மிக்சர் கூடவே நம்ம சேர்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம். விதை இருக்கிறதுனால இதை நம்ம விதையை நீக்கி எடுத்துடலாம். பேரிச்சம்பழத்தில் அயன் சத்து அதிகமாக இருக்கிறதுனால ஹீமோக்ளோபின் ரொம்ப குறையாக இருக்கிறவங்க ரெகுலராக வந்து இதை நம்ம எடுத்துக்கலாம். நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களும் ரெகுலராக வந்துட்டு இரவில் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் பாலில் ரெண்டு பேரிச்சம்பழத்தை சேர்த்து குடிக்கும்போது அவங்களுக்குமே அதிலிருந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இது இதய நோய்கள் வராமலும் தடுக்கும். தினசரி ரெண்டு பழம் வீதம் சாப்பிட்டு வரும்போது பார்வை திறன் அவங்களுக்கு அதிகரிக்கும். எலும்புகளையும் வலுவாக வச்சிருக்க உதவியாக இருக்கிறது இந்த பழம். வளர்கிற குழந்தைங்களுக்கு தினசரி ரெண்டு பழம் வீதம் நம்ம கொடுத்துட்டு வரும்போது அவங்களோட உடல் வளர்ச்சிக்கும் போன் ஸ்ட்ரென்த்துக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அத்திப்பழம். இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். இது இதயத்தை வலுவாகவும் சீராகவும் வைத்திருக்க உதவுகிறது. இது உடலில் உள்ள கெட்ட கொழுப்பையும் கரைச்சி எடுத்துரும். எலும்பு தேய்மானமும் மூட்டு வலியும் வரவிடாமல் தடுக்கும். உடல் ரொம்ப சோர்வாக இருக்கிறவங்களும் இதை தினசரி எடுத்துகிட்டு வரும்போது அவங்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் நல்லா புத்துணர்வாக இருக்கிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உலர் திராட்சை. இதுவுமே பார்த்தீங்கன்னா இதில் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால இதையுமே நம்ம சேர்த்து சாப்பிடும்போது இது இரத்தத்தில் சர்க்கரை அளவை வந்து குறைக்கும். செரிமான கோளாறு பிரச்சனை இருக்கிறவங்க சாப்பிட்டதுமே வந்து இதில் ஒரு அஞ்சு ஆறு ஆறு பீஸ் வந்து நம்ம எடுத்து வாயில் போட்டு நல்லா மென்று சாப்பிடும்போது அவங்களுக்கு அதிலிருந்து நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். இரத்த சோகையுமே கட்டுப்படுத்தி இரத்தம் நல்லா ஊறுவதற்கு நல்ல உதவியாக இருக்கும்.
இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வெது வெதுப்பான பாலில் கலந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்க குடிக்கலாம். இது கூட கண்டிப்பாக ஜீனி சேர்க்கவே கூடாது. நான் நாட்டு சுகர் தான் சேர்க்குறேன். நீங்கள் கருப்பட்டி வெல்லம் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இதோடு சேர்த்து டெ ரெகுலராக வந்துட்டு பெரியவங்களும் சரி குழந்தைங்களும் சரி இந்த மிக்சர் கலந்த மிக்ஸை குடிச்சிட்டு வரும்போது ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. அவங்களும் ஹெல்த்தாக நல்லா ஆரோக்கியமாக இருக்கட்டும். மெயினாக வெயிட் இல்லாத குழந்தைங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக வந்துட்டு அவங்க வெயிட் இன்க்ரீஸ் ஆவாங்க. தினசரி காலையும் மாலையும் ரெண்டு வேளை நம்ம கொடுத்தா போதுமானதாக இருக்கும். இதோட சேர்த்து நம்ம பாதாம் மிக்ஸையும் சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லது. பாதாம் பிசின்னு சொல்லுவாங்கள்ல, அதையுமே நம்ம ஊற வச்சு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா உடல் குளிர்ச்சியாக வச்சுருக்கிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். வெயிட்டும் நல்லா கெயின் ஆகும்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட Valparaisamayalுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.